அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு வந்து நம்பியகப்பொருள் புறப்பொருள் வெண்பாமாலை. இது வந்து நம்பி வந்து அகம் புறம் என்று உட்பிரிவுகளையும், இதில் வந்து புறப்பொருளை பற்றி மட்டும் பேசக்கூடியது புறப்பொருள் வெண்பாமாலையாகவும் இருக்குது. நம்பி வந்து அகத்தை மட்டும்தான் பேசக்கூடியதாக இருக்குது. ஒத்த அன்புடைய தலைவன் தலைவியுடைய அந்த இல்லற வாழ்க்கையை பற்றி பேசக்கூடியதாகவும், அவங்களுடைய காதல் வாழ்க்கை திருமணம் பற்றி பேசக்கூடியதாக நம்பி இருக்குது. புறப்பொருள் வெண்பாமாலை வந்து அவங்க அரசனுடைய கொடைச்சிறப்பு, போர், வெற்றி, அதனை பற்றி பேசக்கூடியதாக புறப்பொருள் வெண்பாமாலை அமைந்திருக்கு. இவை இரண்டுமே வந்து தமிழ் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இலக்கண நூல்கள் அப்படின்னே சொல்லலாம். தமிழருடைய நாகரிகங்களையும் பண்பாடுகளையும் இந்த இலக்கண நூல்கள் மிக சிறப்பாக நமக்கு எடுத்து சொல்லுது. இதில் பார்த்தோம் அப்படின்னா புறப்பொருள் வெண்பாமாலை அப்படிங்கிறது வந்து தமிழருடைய வாழ்வியலை எடுத்து கூறுகிறது. இதோட ஆசிரியர் பார்த்தோம் அப்படின்னா புறப்பொருள் வெண்பாமாலை வந்து ஐயனார் இதனார், நம்பியகப்பொருள் வந்து நம்பியாண்டார் நம்பி அப்படின்னு இரண்டு பேரும் தனித்தனியாக இந்த நூல்களை எழுதியிருக்காங்க. இவை இரண்டு நூல்களையுமே வந்து இன்றைய காலம் வரையும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இலக்கண நூல்கள் அப்படின்னே சொல்லலாம். நம்பியகப்பொருள் வந்து கலக கற்பு, களவொழுக்கம், கற்பொழுக்கம், திருமண வாழ்க்கை அந்த மாதிரி பெரிய ஒரு நிகழ்வுகளை நமக்கு மிக தெளிவாக சொல்லிட்டு இருக்கு. இதுலேயே வந்து இந்த புறம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புறப்பொருள் வெண்பாமாலை வந்து ஐயனார் இதனால் இயற்றியிருக்காரு. அவருடைய அந்த ஆசிரியருடைய கருத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வெட்சி, கரந்தை, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடான், கைக்கிளை, பெருந்திணை அப்படின்ற மாதிரி ஒரு 12 வகையான திணைகளை உள்ளடக்கியதாக இருக்குது. வெட்சி அப்படிங்கிறது போருக்கு செல்லக்கூடியது. கரந்தை வந்து போரில் வெற்றியார் செய்த அந்த போரில் அவங்க கவர்ந்து கொண்டு போன அந்த ஆணிரைகளை மீட்டு வர்றது. இந்த வஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை அப்படிங்கிற மாதிரியான 12 துறைகளுமே ஒவ்வொரு கருத்துக்களை எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்குது. இதில் பார்த்தோம்னா பாடான் அப்படிங்கிறது பாடப்படக்கூடிய ஆண் மகனுடைய ஒழுக்கலாறுகளை சொல்லக்கூடிய ஒரு திணையாகவும் நமக்கு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. கைக்கிளை, பெருந்திணை அப்படின்னு இருக்குது. கைக்கிளை அப்படிங்கிறது ஒருதலை காமமாகவும், பெருந்திணை அப்படிங்கிறது பொருந்தா காமமாகவும் இயற்றப்பட்டிருக்கு. இது இரண்டுமே இந்த தலைப்புகளுக்குள்ளேயே இந்த நூல்களில் அமைஞ்சிருக்கு. அதுபோல் ஒவ்வொரு இதுவும் பார்த்தோன்னா தமிழருடைய அந்த வாழ்வியலை விளக்கக்கூடியதாக தான் இருக்குது. அதை நம்பி அப்படின்னு பார்த்தோன்னா நம்பியாண்டார் நம்பி தான் அந்த ஆசிரியர். அவர் வந்து இதில் சொல்லக்கூடிய கருத்துகள் அப்படிங்கிறப்போ தலைவன் தலைவியினுடைய அந்த அவங்க ஒவ்வொரு இடங்களிலும் அவங்களுடைய நிகழ்வுகள், தலைவனுக்காக தலைவியை வெளியே ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள், தலைவன் அந்த தலைவியினுடைய நிகழ்வுகளை புரிந்து கொண்டு அவருக்கு உறுதுணையாக இருக்கிறது. அதற்காக அவர் என்ன பண்ணுறாங்க, வேறு இடங்கள் சென்று தங்கி கல்வி கற்று அல்லது போர் செஞ்சு அல்லது அங்கே போய் இருந்து தலைவியை பிரிந்திருந்து அவங்களுடைய திருமண வாழ்க்கையை தேவையான பொருள்களை ஈட்டி வந்து மீண்டும் அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிறது.
ஆ படிச்சிருந்தாங்களா? ஆமாடா, ஆமாடா, அது யாரும் கேட்டிருந்தாங்க. ஸ்வயம் அதான்.
இந்த மாதிரியான நிகழ்வுகளை அதிகமாக நம்ம அதில் இடம்பெற்றிருக்கு.
என்னென்ன சஷா? ஆ,
இன்று இது போன்ற பல இலக்கண நூல்கள் இருந்தாலும் நம்பி அப்படிங்கிறதும் இந்த புறப்பொருள் வெண்பா மாலையும் மாணவர்கள் மத்தியில் இன்று வரையும் கல்வியில் சிறந்த ஒரு இடத்தை பிடிச்சிருக்கு.
திவாகர் நான் இங்க நவம்பருக்குள்ள போயிடுவேன். ஆ,
நன்றி, வணக்கம்.
இல்ல இல்ல சண்டே முடிச்சிருவேன். அந்த ஊர்ல கொஞ்சம் சண்டே ஆமா. ஆமா, வளையல் மண்டையா.
டேரெக்டாக பவர் பாயிண்ட்.